எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கிய தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். அதாவது 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் அரச ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட சம்பள அதிகரிப்பின் அடிப்படையில் ஓய்வூதியர்களுடைய நலன்கள் எவ்வாறு மாற்றியமைக்கப்படவிருக்கிறது என்பது தொடர்பாக சுற்றறிக்கை ஒன்று ஏற்கனவே வெளியிடப்பட்டது. அதாவது 2025-1 சுற்றறிக்கை ஏற்கனவே வெளியிடப்பட்டு அது நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த சுற்றறிக்கையானது முன்னதாக ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழி மூலமாக வெளியாகி இருந்த நிலையில் இன்றைய தினத்தில் இது தமிழ் மொழி மூலமாக வெளியாகி இருக்கிறது. இதன் மூலமாக உங்களுக்கு இந்த சுற்றறிக்கையினுடைய உள்ளடக்கங்களை தெளிவாக வாசித்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது 2025ஆம் ஆண்டுக்கு பின்பு 2025 ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்கு பின்பு ஓய்வு பெற இருக்கின்றவர்களுடைய அல்லது ஓய்வு பெற்றவர்களுடைய நலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பது சம்பந்தமாகவே இந்த சுற்றறிக்கை இந்த வருடம் மே மாதம் 29ஆம் தேதி வெளியிடப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக 2-3 வீடியோக்கள் ஊடாக நாங்கள் இந்த சுற்றறிக்கையினுடைய உள்ளடக்கங்களை சிங்கள மொழி மூலமாக வெளிவந்திருந்தாலும் கூட அதனுடைய உள்ளடக்கங்களை நாங்கள் வழங்கியிருந்தோம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக எவ்வாறு அந்த சுற்றறிக்கையை நீங்கள் தமிழ் மொழி தமிழ் வேர்ஷனை நீங்கள் எப்படி டவுன்லோட் செய்து கொள்வது என்பதோடு அதில் உள்ளடங்கி இருக்கின்ற சில முக்கியமான விடயங்களையும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நீங்கள் அதாவது ஓய்வூதிய திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குள் பிரவேசித்து, அதாவது www.pension.gov.lk என்று சொல்லுகின்ற பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டினுடைய இணையதளத்துக்குள் பிரவேசித்து இவ்வாறு இதனுடைய விண்டோ தென்படும். இதில் டவுன்லோட் என்பதின் டேப்ல சர்க்குலர்ஸ் என்பதை நீங்கள் இப்படி கிளிக் செய்கின்ற நேரத்தில் வெளியாகி இருக்கின்ற சர்க்குலர்ஸ் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் மேலேயே உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும் 2025-1 சர்க்குலர், அதாவது adjusting pension in accordance with the revisions of salaries என்று சொல்லி அதில் மேலே உங்களுக்கு தந்திருக்கும். அதில் அந்த தமிழ் என்பதை நீங்கள் கிளிக் செய்கின்ற போது உங்களுக்கு தமிழ் மொழி மூலமாக அந்த சுற்றறிக்கை உங்களுக்கு இவ்வாறு டவுன்லோட் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படுகிறது. இதை இவ்வாறு நீங்கள் டவுன்லோட் செய்து நீங்கள் இதை நன்றாக வாசிக்க வேண்டும். திகதியை பாருங்கள், 2025 மே மாதம் 29 அன்று தந்திருக்கு. மேலே சுற்றறிக்கையினுடைய இலக்கம் தந்திருக்கு. தலைப்புகளை நீங்க பார்க்கலாம். 2025 வரவு செலவு திட்ட முன்மொழிவின் அடிப்படையிலான சம்பள திருத்தத்திற்கு அமைவாக ஓய்வூதியத்தை சீரமைத்தல். அதாவது 2025 சம்பள அதிகரிப்புக்கேற்ப ஓய்வூதியம் எவ்வாறு மாற்றப்படும் என்பது சம்பந்தமான சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையின் மூலமாக 2025க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் சம்பந்தமாக எவ்விதமான ஏற்பாடுகளும் இல்லை. அதுக்கான சுற்றறிக்கைகள் இன்னும் வெளியிடப்படவில்லை. பொறுத்திருங்கள், அது அச்சிடல் பணிக்காக சென்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அதை நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல இதில் உள்ளடக்கங்களை நீங்கள் இதில் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். தலைப்புகளை பாருங்க. ஓய்வூதியமும் ஓய்வூதிய பணிக்கொடையும் என்ற விஷயத்துக்கு கீழே நீங்கள் இதில் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். மரண பணிக்கொடை என்று சொல்லி இதில் உள்ளடக்கங்கள் 41 பக்கங்களை கொண்ட ஒரு சுற்று நிரூபந்தான் இது. இதை பலர் தமிழ் மொழி மூலமாக அந்த சுற்றறிக்கை சிங்கள மொழியில் வெளியிடப்பட்ட போது இதனுடைய தமிழ் மொழி ஆக்கத்தை கேட்டிருந்தார்கள். எனவே இவர்களுக்கு இந்த சுற்றறிக்கையை இவ்வாறு டவுன்லோட் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். டவுன்லோட் செய்வதில் எதுவும் சிரமங்கள் எதிர்நோக்குகின்ற நலன் விரும்பிகள் நீங்கள் என்னுடைய தொலைபேசி இலக்கம் டிஸ்கிரிப்ஷனில், அந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் காணப்படுகிறது. அதன் ஊடாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் ஊடாக நீங்கள் ஒரு தகவலை இடுவதன் மூலமாக இதனுடைய மென் பிரதியை உங்களுக்கு டவுன்லோட் செய்து எனக்கு தரக்கூடியதாக இருக்கும். இதை இந்த சகலரும் இலங்கையில் இருக்கின்ற சகல ஓய்வூதிய நலன் பெறுவோரும் இந்த சுற்றறிக்கையை தெளிவாக வாசியுங்கள். இதன் மூலமாக எதிர்காலத்தில் இலங்கையினுடைய ஓய்வூதிய செயற்பாடுகள் எவ்வாறு இடம்பெற இருக்கிறது, இதன் அடிப்படையில் நீங்கள் தற்போது பெற்று வருகின்ற ஓய்வூதிய நலன்களுக்கும் இவர்கள் எதிர்காலத்தில் வழங்க எதிர்பார்க்கின்ற ஓய்வூதிய நலன்களுக்கும் இடையிலான ஒரு வித்தியாசம், ஏற்றத்தாழ்வுகள் அல்லது முரண்பாடுகள் நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்வது அவசியமானது. உங்களுக்கு இதில் நலன் இல்லாவிட்டாலும் கூட நீங்கள் உங்களுடைய நலன்களை வெற்றி கொள்வதற்கு இந்த சுற்றறிக்கையை நீங்கள் ஆறுதலாக நிதானமாக முடிந்தால் இதனுடைய ஹார்ட் காப்பி ஒன்றை நீங்கள் பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்து தெளிவாக வாசித்துக் கொள்ளுங்கள். இது நீண்ட காலத்துக்கு நடைமுறையில் இருக்க போகின்ற ஒரு சுற்றறிக்கை. அதாவது 2026 27 அவங்கள இந்த சுற்றறிக்கை நீண்ட காலம் நடைமுறையில் இருக்க போகின்ற சுற்றறிக்கைகள். எனவே நீங்கள் பழையவர்கள், அதாவது 2024 டிசம்பர் 31க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் உங்களுக்குரிய நலன்களை ஒப்பிட்டு, அதாவது எதிர்காலத்தில் ஓய்வூதியம் பெற இருக்கின்றவர்கள் பெற்று வருகின்ற ஓய்வூதியத்துக்கும் நீங்கள் பெறுகின்ற ஓய்வூதியத்துக்கும் இடையிலான அந்த வித்தியாசங்களை தெளிவாக அறிந்து அவற்றை சரியாக அரசாங்கத்துக்கு எடுத்து காட்டுவதற்கு இந்த சுற்றறிக்கை சம்பந்தமான ஒரு தெளிவு உங்களுக்கு அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்று அறிய தருவதோடு இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு உங்களுடைய ஓய்வூதிய திணைக்களத்திலிருந்து ஆவணங்களை தரவிறக்கம் செய்து கொள்வதற்கும் நீங்கள் இந்த இந்த வீடியோ தகவலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதில் எல்லா சுற்றறிக்கைகளும் இதுவரை வெளியாகி இருக்கின்ற பல சுற்றறிக்கைகள் இதில் தெளிவாக காணப்படுகிறது. அவற்றை நீங்கள் அதில் உள்ள அநேகமாக எல்லா சகல சுற்றறிக்கைகளும் தமிழ் மொழி மூலம் காணப்படுகிறது. அவற்றை நீங்கள் தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய திறன்பேசியில் கூட நீங்கள் www.pension.gov.lk என டைப் செய்து அவர்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குள் பிரவேசித்து நீங்கள் அவற்றை டவுன்லோட் செய்து வாசிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே மேலும் ஒரு பயனுள்ள ஒரு தகவலில் நான் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.